வணக்கம் நண்பர்களே, 2023இல் TNPSCயில் கேட்கப்பட்ட மேத்ஸ் கொஷின்ஸை டாபிக் வைஸாக நம்ம இது வரைக்கும் ஒரு 20-25 வீடியோ கிட்ட போட்டுட்டோம். ஒவ்வொரு டாபிக் வைஸாகவே போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் என்ன டாபிக் கேட்டிருந்தீங்க அப்படின்னா, சிம்பிளிஃபிகேஷனில் அவங்க கொடுத்துருக்க கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 26 கேள்விகள் அவங்க லாஸ்ட் இயர் 2023இல் கேட்டிருக்காங்க. அதை ரெண்டு பார்ட்டாக 13 13 கேள்வியாக பிரித்து பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு 13 கொஷின் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் சுருக்குக. 2/5 into -3/7 minus 1/6 into 3/2 plus 1/14 into 2/5. பெரும்பாலும் சுருக்குதல் டாப்பிக்கில் அவங்க எதை யூஸ் பண்ணி கொஷின்ஸ் கேட்குறாங்க, மேக்ஸிமம் கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணுறது மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், அதுக்கப்புறம் ஆஃப், அடுத்தது டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், அடிஷன், சப்ராக்ஷன். இந்த விஷயத்தில் நம்ம போர்ட் மாஸுக்குன்னு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், கொஷின்ஸ் எப்படி பண்ணுறதுட்டு. இதை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு தான் ப்ராக்கெட் இருக்குது. அடுத்து ஆஃபுங்கிறது எங்கேயும் இல்லை. டிவிஷன், இதில் டிவிஷன் சிம்பிளும் எங்கேயும் இல்லை. ஸோ இது மூணும் இதில் கிடையாது. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன். பாருங்கள், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மல்டிப்ளை. அப்போது ஈர் 3 6, மைனஸ் இருக்கிறதால -6 பை 7 35 ஆச்சா, மைனஸ். அடுத்து பாருங்கள், இது ரெண்டுத்துக்கு நடுவில் என்ன இருக்குது அப்படின்னா மல்டிப்ளை இருக்குது. அப்போ ஓர் 3 3, கீழே 6 2 12ன்னு போடலாம். கேன்சல் பண்ண முடிஞ்சால் கேன்சல் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஓர் 3 3, ஈர் 3 6ன்னு ஆகிடும். அப்போ மேலே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர் 1 1 பை கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 கேன்சல் பண்ணி ஒரு 2 இருக்குது, இது ஒரு 2, ஈர் 2 4 ப்ளஸ் இங்கே அது மாதிரி பாருங்கள், இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவில் மல்டிப்ளை இருக்குது, கரெக்டாக. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓர் 2 2, இங்கே 7 2 14ன்னு ஆகிடும். மேலே ஓர் 1 1, கீழே பார்த்தீங்கன்னா 7 5 35. இங்கே ரெண்டுத்துக்கும் பேஸ் ஈக்குவலாக இருக்குது பாருங்கள், 35 35. அப்போ பவர் என்ன பண்ணிக்கலாம், அதாவது மேலே தொகுதி என்ன பண்ணிக்கலாம், அப்படியே ப்ளஸ்ஸோ மைனஸோ என்ன இருக்கோ அதை செஞ்சுக்கலாம். இங்கே -6, இது +1, அப்படின்னா என்னவாயிடும், -5 பை 35. ஏன்னா 6ல் 1 போயிடுச்சுன்னா 5, பெரிய நம்பருக்குரிய மைனஸ்ங்கிறதால மைனஸ். மீதி என்ன இருக்குது, -1/4. இங்கே கேன்சல் பண்ணிங்கன்னா ஓர் 5 5, 7 5 35. அப்போது நம்மக்கிட்ட மீதி இருக்கிறது -1/7 -1/4. இது ஒன்று சிம்பிள் தான் பாருங்கள், ரெண்டு நம்பராக மாறினதுக்கப்புறம் ஜஸ்ட்டு கீழே ரெண்டுத்தையும் பெருக்கிட்டிங்கன்னா போதும். 7 4 28, மேலே கிராஸ் மல்டிப்ளை ஓர் 4 4, -4 மைனஸ் ஓர் 7 7, கரெக்டாக. அப்போ இந்த ரெண்டுமே ஒரே குறின்றதால கூட்டிக்கலாம். 7 4ஐயும் கூட்டினா -11 பை கீழே என்ன இருக்குது அப்படின்னா 28. ஸோ ஆன்சர் -11/28. எக்ஸ்பிளைன் பண்ணுறதால நமக்கு இவ்வளோ நேரம் எடுக்கிறது மாதிரி தெரியுது. ஆனால் கான்செப்ட் புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக போட்டுடலாம், சரிங்களா. அடுத்தது கேள்வி எண் 2, சிம்பிளிஃபை. இங்கேயும் சுருக்குகன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 20 + 8 இன்ட்டு 2 + 6 இன்ட்டு 3 பார் -10 வகுத்தல் 5. இதில் நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க அப்படின்னா இந்த பார் கொடுக்குறாங்க இல்லையா, அப்படின்னா என்னன்றதுல கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. பார் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்பர் ஆஃப் ப்ராக்கெட்ஸ் அதிகமாகுது அப்படின்னா அப்போ இந்த பார்ங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. இங்கே கொடுத்துருக்கிற அந்த பாருங்கிறதும் ப்ராக்கெட்டுக்கான அர்த்தம் தான். அப்போ போர்ட் மாஸ் படி ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்கெட் செய்யணும் இல்லையா. அப்போ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஃபுல் ப்ராக்கெட், இதுக்குள்ளே போகிறோன்னா இது ஒரு சின்ன ப்ராக்கெட், அதுக்கும் உள்ள இது ஒரு ப்ராக்கெட், இந்த பாருங்கிறது. அப்போ 6 3 என்னவாயிடும்? 18 ப்ராக்கெட் மைனஸ் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளாடி வகுத்தல் இருக்குது பாருங்கள், 10 வகுத்தல் 5, 10 5ஆல் வகுத்தோன்னா 2, கரெக்டாக? இப்போ இதுதான் இந்த ஃபுல் ப்ராக்கெட்டும். நடுவில் இது இல்லாமல் என்ன இருக்குது? 20 ப்ளஸ் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வரும்போது ஒரு பெருக்கல் இருக்குது பாருங்கள், 8 2 16 ப்ளஸ் இந்த ப்ராக்கெட் தான் அதை போட்டோம். அப்போ 20 ப்ளஸ் 18ல் 2 போயிடுச்சு அப்படின்னா 16. அப்போ இது ஒரு 16 ப்ளஸ் இது ஒரு 16, 16 16 32, 20 32 கூட்டணும் அப்படின்னா 52. So answer option C 52. ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அதில் இந்த பாரில் நிறைய பேர் இந்த எக்ஸாமில் கேட்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அடுத்து அவங்க என்ன மாடலில் கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குறியை இன்னொரு குறியீடாக மாற்றி கொடுக்கறது, ப்ளஸுக்கு பதில் மைனஸ், மைனஸுக்கு பதில் வகுத்தல், அந்த மாதிரிலாம். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா minus means multiplied by, minus அப்படிங்கிற குறி எதை குறிக்குது அப்படின்னா மல்டிப்ளை அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லியிருக்காங்க. நம்ம நேரடியாக அவங்க கேட்டிருக்க கொஷினுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறமா நம்ம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 14 மைனஸ், இந்த மைனஸ் தான் அவங்க எதை குறிக்குதுன்னு சொல்லிட்டாங்கன்னா மல்டிப்ளையே. அப்போ இந்த மைனஸுக்கு பதில் மல்டிப்ளைன்னு போட்டுக்கணும். 10 இன்ட்டு மல்டிப்ளைங்கிற சிம்பிள் எதை குறிக்குதுன்னா ப்ளஸ், அதனால் இந்த மல்டிப்ளைக்கு பதில் ப்ளஸ், ப்ளஸ் 4. அடுத்தது வகுத்தல், வகுத்தல்ங்கிறது எதை குறிக்குதுன்னா மைனஸ், முடிஞ்சுதா? அடுத்தது 16, இங்கே ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா டிவைடட் பை, டிவைடட் பை என்ன இருக்குது? 8. போர்ட் மாஸ் ரூல் படி ப்ராக்கெட் கிடையாது, ஆஃப் கிடையாது. அப்போ வகுத்தல் 16 வகுத்தல் 8, 16 8ஆல் வகுத்தோன்னா 2. இங்கே இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவில் பெருக்கல் இருக்குது பாருங்கள். 14ஐயும் 10ஐயும் பெருக்கணும்னா 140 ப்ளஸ் 4 மைனஸ் 2, 140 4ஐயும் கூட்டினா 144, 144ல் 2 போயிடுச்சுன்னா 142. ஸோ ஆப்ஷன் பி 142. ரொம்ப சிம்பிள். அந்த குறி மட்டும் அவங்க என்னென்ன மாற்ற சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக பார்த்து மாற்றிடணும். அதே மாதிரி இந்த ரூட்டில் வரது மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரியல் நம்பர்ஸ் யூனிட் 2 9th புக்கில் இருக்கிற டாப்பிக்கில் பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? அதில் ஒரு 6 வீடியோஸ் 5 போட்டிருக்கோம், 6வது வீடியோ போட போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடலில் வரக்கூடிய சிம்பிளிஃபிகேஷன் சம்ம தான் பார்க்க போகிறோமே. அதை தான் கரெக்டாக இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க பாருங்கள். 3 √75 ப்ளஸ் 5 √48 மைனஸ் 243. இப்போ பார்த்தீங்கன்னா 75 எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 25 3 75ன்னு பிரிக்கலாம். கரெக்டாக ரூட்டில் இருக்குது. வெளியில் ஆல்ரெடி என்ன இருக்குன்னா 3 இருக்குது. இந்த 25க்கு ரூட் எடுக்கிறோன்னா என்ன வந்துடும்னா 5 வெளியில் வந்துடும். கரெக்டாக 3க்கு ரூட் எடுக்க முடியாது, அதனால் அது உள்ளே நின்றும். சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், 5 ப்ளஸ் 5 √48, 48 16 3 48ன்னு எழுதலாம். 16க்கு ரூட் எடுத்துட்டோம் அப்படின்னா 4 வந்துடும். கரெக்டாக இன்ட்டு 4, 3க்கு ரூட் எடுக்க முடியாது, அதனால் அது அப்படியே நின்றும். மைனஸ் இந்த 243 இருக்கு இல்லையா, இதை எப்படி பிரிக்கலாம்? 81 இன்ட்டு 3. இவ்வளோ பெருசுலாம் எனக்கு பிரிக்க தெரியாதே சார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 243 இந்த மாதிரி பகா காரணி போடுவோம்ல, இப்படி போட்டே வரலாம். மூணா வாய்ப்பாடு 8 3 24, ஓர் 3 3, மறுபடியும் மூணா வாய்ப்பாடு 27, மறுபடியும் மூணா வாய்ப்பாடு 9 3, மறுபடியும் மூணா வாய்ப்பாடு அப்படின்னா 3. ரூட் இருக்கிறதால இந்த 2 3க்கு பதில் ஒரு 3.
இந்த 2 3க்கு பதில் ஒரு 3, அப்போ 3 3 9. ஸோ 9 எக்ஸ்ட்ராவாக ஒரு ரூட் 3 நிற்கும் இல்லையா, அந்த ரூட் 3 இங்கேயும் அதான் வரும். 81 இன்ட்டு 3ன்னு பிரிச்சிங்கன்னா 81 ரூட் எடுத்திங்கன்னா 9, இந்த 3 அப்படியே வரும் பாருங்கள். ஸோ எப்படி பிரித்தாலும் ஓகே தான். இப்போ எல்லாத்துலேயுமே பொதுவாக என்ன இருக்குன்னா ரூட்டுக்குள்ளாடி 3 வந்துருச்சு. இப்படி வர வைக்கிறதுக்காக தான் இந்த வேலை செஞ்சது. மீதி வெளில இருக்கிற நம்பர் சாதாரணமாக ப்ளஸ்ஸோ மைனஸோ என்ன இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 3 5 15, கரெக்டாக? இது 3 5 15 ப்ளஸ் ஐநாங்க 20, 15 ஒரு 20ஐயும் கூட்டினோன்னா 35. இது இல்லாமல் இங்கே என்ன இருக்குன்னா ஒரு மைனஸ் 9. அப்போ 35ல் 9 போயிடுச்சு அப்படின்னா 26. ஸோ ஆன்சர் 26 √3, ஆப்ஷன் சி. சரிங்களா? அந்த ரூட் எல்லாம் ஒரே இதுவாக மாற்றணும். ஏன் சார் நம்ம இப்படியே செஞ்சிடக்கூடாதா? ரூட் 75, ரூட் 48, 75 48ஐயும் கூட்டக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி கூட்டவே கூடாது. நம்ம அதான் விகிதமுறா எண்களில் சொல்லியிருப்போம். சரிங்களா? அந்த ரியல் நம்பர்ஸ் டாபிக் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த டாப்பிக்கில் அதை பற்றி விளக்கமாக சொல்லியிருப்போம். ஓரின இதுவாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் கூட்டணும். ரூட்டுக்குள்ளாடி இப்போ 2 √3 ப்ளஸ் 3 √3ன்னு இருக்குது அப்படின்னா இப்போ இந்த வெளில இருக்கிற ரெண்டு நம்பரையும் 3ஐயும் 2ஐயும் கூட்டினா 5. அப்போ இந்த ரூட் 3 எப்படி தான் வந்துடும்னா அப்படியே தான் வந்துடும். இந்த ரூட்டுக்குள்ளே இருக்கிற ரெண்டு நம்பரையும் கூட்டலோ கழித்தலோ செய்யக்கூடாது. பெருக்கல் இருந்தால் பெருக்கலாம். சரிங்களா? அதெல்லாம் அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். அடுத்தது பாருங்கள், அஞ்சாவது கேள்வி. இங்கேயும் எதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா போர்ட் மாஸ் ரூல் தான். ஒரு ஒரு ப்ராக்கெட்டாக பார்த்துருவோம். 1 மைனஸ் 1/2. இது நீங்கள் ஈஸியாக எப்படி யோசிக்கலாம்னா 1 மைனஸ் அரை, 1ல் அரை போயிடுச்சுன்னா அரை, கரெக்டாக? இன்ட்டு இது அரை, இது கால், அரையில் கால் போயிடுச்சுன்னா கால், வகுத்தல் இது முக்கா, இது அரை, முக்கால் அரை போயிடுச்சு அப்படின்னா கால். இப்படி யோசிச்சா ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் எல்சிஎம் அது இதுன்னு எதுவும் எடுக்க வேண்டாம். ஆனால் இங்கே என்ன இருக்குன்னா வகுத்தல் இருக்குது. வகுத்தலுக்கு அப்புறம் ஒரு பின்னம் வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த வகுத்தலை பெருக்கலாக மாற்றிடலாம். வகுத்தலுக்கு அடுத்து வரக்கூடிய பின்னத்தை தலைகீழாக எழுதலாம். இப்போ 1/4 தலைகீழாக எழுதுனா 4/1. இப்போ எல்லாமே பெருக்கல் இருக்குது, கேன்சல் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். 4 4 கேன்சல் ஆகிடும். மீதி என்ன மட்டும்தான் நிற்குதுன்னா 1/2 மட்டும்தான். So answer option A 1/2. இதில் நிறைய பேர் என்ன இது பண்ணுவாங்க, டைம் எடுத்துப்பாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்து ஒன்றா கேன்சல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ரொம்ப சிம்பிளாக 1 அரை கால் தான் கொடுத்துருக்காங்கன்றதால நீங்கள் அந்த மெத்தடில் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஆறாவது கேள்வி, இதுவும் சிம்பிளிஃபை தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பருடைய பெருக்கல் கீழே கூட்டல் நடுவில் அப்படி இப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல. இதை நீங்கள் அப்படியே எடுத்து பெருக்கணும் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் பெருக்கணும், இது ரெண்டுத்தையும் பெருக்கணும், அதுக்கப்புறம் கூட்டணும். உங்களுக்கு வேலையே ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இங்கே ஈஸியாக ஒரு வழி சொல்கிறேன் பாருங்கள். இங்கேயும் 6.5, இங்கேயும் 6.5. அப்போ ரெண்டுத்துலேருந்து நம்ம காமனாக எதை வெளியே எடுத்துடலாம்னா 6.5 வெளியே எடுத்துடலாம். மீதி இங்கே என்ன இருக்கும்? 4.7, இங்கே நடுவில் ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இங்கே 5.3. உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இந்த ஸ்டெப் இவ்வளோ தூரம் போடுறேன், இல்லைனா டக்குன்னு நம்ம ஒரே இதுலேயே சொல்லிடலாம். சரியா? அதே மாதிரி கீழே பாருங்கள், ரெண்டுத்துலேயும் எது பொதுவாக இருக்குது? 1.3 முடிஞ்சிச்சு, எடுத்துட்டோம்னா மீதி இங்கே என்ன இருக்குது? 7.9, நடுவில் என்ன குறி இருக்குது? மைனஸ். அடுத்து இங்கே என்ன இருக்குது? 6.9. இப்போ பாருங்கள், வெளியில் ரெண்டுமே பெருக்கல் இருக்குது. இது நீங்கள் எல்லாம் ஒரு ஸ்டெப் போட்டே கூட போடுங்களேன். 6.5 இன்ட்டு 4.7 5.3 கூட்டினோன்னா 10.0, அதாவது 10 பை 1.3 இன்ட்டு இங்கே பாருங்கள், 7.9 6.9 போயிடுச்சுன்னா 1. இப்போ இங்கே ரெண்டு இடத்துலையுமே புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஒரு டிஜிட் தான் இருக்குன்றதால நம்ம இந்த புள்ளியை விட்டுடலாம். ரெண்டு இடத்துலையும் புள்ளிக்கு அப்புறம் சேமாக ஒரே ஒரு டிஜிட் இருக்குன்றதால, சரியா, நம்பர் ஆஃப் டிஜிட்ஸ் ஒன்று தான் இருக்குன்ட்டு. அப்போ 65/13 எழுதலாம். ஓர் 13 13, ஐ 13 65. அப்போ கீழே ஓர் 1 1ன்னு ஆயிடுச்சு. மேலே பாருங்கள் 5 இருக்குது, 10 இருக்குது, ஐ 10 50 முடிஞ்சிச்சு. சரிங்களாம்மா? ஸோ நீங்கள் இதை கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்டெப் கூட இல்லாமல் ரெண்டுத்துலேயும் 6.5 வெளியே எடுத்துடுறோம். இன்ட்டு 4.7 5.3 கூட்டுறோம். கூட்டினா 10 பை இங்கே ரெண்டு இடத்துலையும் 1.3 வெளியே எடுத்துடுறோம். எடுத்துட்டோம்னா 7.9 மைனஸ் 6.9 போயிடுச்சுன்னா 1. ஓர் 13 13, ஐ 13 65, ஐ 10 50 முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அந்த ஸ்டெப்பில் மீதியில் இருக்கிறதெல்லாம் வெளியில் வைத்து வச்சு காட்டினேன். சரிங்களாம்மா? அடுத்ததாக கேள்வி எண் 7. இதில் பாருங்கள், சிம்பிளிஃபை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 16 by X plus 4 வகுத்தல் எக்ஸ் மைனஸ் 4 பை எக்ஸ் ப்ளஸ் 4. இப்போ இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல டைப் 9 10லாம் சொல்லும்போது இதை எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். இது என்ன formula? A square minus B square. ஏன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 16 எப்படி எழுதலாம்? 4 ஸ்கொயர்னு எழுதலாம். ஸோ எப்படி எழுதலாம்? எக்ஸ் ப்ளஸ் 4 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4 by இது இல்லாமல் கீழே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் 4. இந்த வகுத்தல் நடுவில் இருக்கிற வகுத்தல் இதை என்னவா மாற்றிக்கிறோம்? பெருக்கல். இப்போ தான் சொன்னோம், வகுத்தலை பெருக்கலாக மாற்றிட்டா பக்கத்தில் வரக்கூடிய பின்னத்தை தலைகீழாக எழுதலாம். அப்போ தலைகீழாக எழுதணும்னா என்னவாயிடும்? எக்ஸ் ப்ளஸ் 4 பை எக்ஸ் மைனஸ் 4ன்னு மாறிடும். கரெக்டாக? இப்போ பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் 4 எக்ஸ் ப்ளஸ் 4 எக்ஸ் மைனஸ் 4 எக்ஸ் மைனஸ் 4 கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி இருக்கிறது எது மட்டும்தான்னா எக்ஸ் ப்ளஸ் 4 மட்டும்தான். So answer option A x plus 4. அந்த A square minus B square அப்படிங்கிற ஃபார்முலா தெரிஞ்சிருந்தது அப்படின்னா முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 8, மதிப்பு காண்க. இதுவும் அதே மாதிரி தான் பாருங்கள். ரூட் 27 ப்ளஸ் ரூட் 12 முன்னாடி சொன்னோம்ல, அதே மாதிரி 27 எப்படி பிரிக்கலாம்? 9 3 27ன்னு பிரிக்கலாம். கரெக்டாக? 9 ரூட்டை விட்டு வெளியே எடுத்துட்டோம்னா 3, அந்த 3 அப்படியே இருந்துடும் ரூட்டுக்குள்ளே. ப்ளஸ் 12 எப்படி பிரிக்கலாம்? 4 3 12, 4 ரூட்டை விட்டு வெளியே எடுத்தோம்னா 2, அந்த 3க்கு ரூட் எடுக்க முடியாது, அப்படியே இருந்துடும். அப்போ 3 ஒரு 2, 3 ரெண்டையும் கூட்டினா 5, அந்த ரூட் 3 அப்படியே வந்துடும். ஸோ ஆன்சர் 5 ரூட் 3. இவ்வளோ தான். ஏன்னா நிறைய பேர் சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் அப்படின்னாலே ரொம்ப பயப்படுறீங்க. பயப்படுற அளவுக்குலாம் அதில் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். இங்கேயும் அதே மாதிரி தான் அந்த கூட்டலை கழுத்தலாக மாற்றுறது பெருக்கலாக மாற்றுறதுலாம் சொன்னோம்ல, அதே மாடலில் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்றுனா கூட்டல் கழித்தல் இல்லாமல் சிம்பிள்ஸை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கேள்விக்கு டைரெக்டாக வருவோம். இது அவங்க கொடுத்துருக்கிற கொஷின். கரெக்டாக? 6 பர்சன்டேஜ் சிம்பிள் பாருங்கள். பர்சன்டேஜ் மீன்ஸ் ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் 12. அடுத்தது சி. சி எங்கே கொடுத்துருக்காங்க? சி மீன்ஸ் வகுத்தல், வகுத்தல் 3. அட்டு, அட்டு மீன்ஸ் பெருக்கல் 8. அடுத்தது dollar symbol, dollar means minus 3. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்து இந்த கொஷினை படிக்கிறட்டு இங்கேயே டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே கொஷினை எடுத்துக்கிட்டு அந்தந்த சிம்பிளுக்கு நேராக என்ன இருக்கோ அதை பார்த்துட்டிங்கன்னா போதும். முதல்ல வகுத்தல் 12 3ஆல் வகுத்தோன்னா 4, அப்போ இது 4 ஆயிடுச்சா? இங்கே பெருக்கல் 4 8ஐயும் பெருக்கணுன்னா 8 4 32. அப்போ முன்னாடி 6 இருக்குது, ப்ளஸ் 32 மைனஸ் 3. 6 32 கூட்டினோன்னா 38 மைனஸ் 3. 38ல் 3 போயிடுச்சுன்னா 35, ஆப்ஷன் பி. சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 10. இந்த கேள்வி பாருங்கள். 20 ப்ளஸ் 8 இன்ட்டு 2 ப்ளஸ் 6 இன்ட்டு 3 மைனஸ் 10 வகுத்தல் 5. இந்த கேள்வி இப்போ தான் நம்ம பார்த்தோம். எங்கே பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? நம்ம பார்த்த ரெண்டாவது கொஷின் இதுதான். இல்லையே சார் அங்கே இந்த மாதிரி பார்க்கலையேன்னா அங்கே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன அந்த கொஷினை மறுபடியும் ஒரு வாட்டி எடுத்து பாருங்கள். இந்த 6 ப்ளஸ் 3க்கு இங்கே ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு பதில் அங்கே பார் கொடுத்துருந்தாங்க. சொன்ன ஞாபகம் இருக்கா? இந்த ப்ராக்கெட் நமக்கு சொன்னோம்ல, இந்த பார்னாலும் ப்ராக்கெட்னாலும் ஒரே அர்த்தம்ன்ட்டு. இங்கே அதுதான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அங்கே பார் கொடுத்துருந்தாங்க, இங்கே அதையே ப்ராக்கெட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே கொஷின் தான் ஆன்சர், அதே ஆன்சர் 52. ஸோ அந்த கொஷினே மறுபடியும் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சரியா? அடுத்ததாக கேள்வி எண் 11. இது ஒரு சூப்பர் கொஷின் பாருங்கள். 100 மைனஸ் 1, 100 minus 2, 100 minus 3 and so on. 100 plus 1, 100 plus 2, 100 plus 3. இதுதான் ரொம்ப பெருசாக இருக்கே, பெருக்கல்லாம் நிறைய இருக்குமான்னு பார்த்தோன்னா இதில் நல்லா ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க. 100 மைனஸ் 1 2 3ன்ட்டு அன்சோ வான்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அடுத்து என்ன வரும்? 100 மைனஸ் 4, 100 மைனஸ் 5ன்னு போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் 100 மைனஸ் 99, 100 மைனஸ் 100ன்னு வரும். அப்புறம் 100 மைனஸ் 101, 102ன்னு போய்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், 100 மைனஸ் 100னா 100ல் 100 போயிடுச்சுன்னா 0. எல்லாமே பெருக்கல்ல தான் இருக்குது. 0 கூட நம்ம எந்த நம்பரை பெருக்கினாலும் ஆன்சர் என்ன தான் வரும்? 0 தான் வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 0. இது இல்லாமல் நம்ம உட்காந்து பெருக்கல் அது இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும் பாருங்கள். இந்த ஐடியா புரிஞ்சிச்சுன்னா முடிஞ்சிச்சு. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் 12. இங்கேயும் பாருங்கள், அதே மாதிரி போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணுறது மாதிரி தான் கொஷின் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒவ்வொன்றா வருவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ராக்கெட்டில் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. 4, முதல்ல ஒரு மைனஸ் இருக்குது இல்லையா, முதல்ல ஒரு ஒரு ப்ராக்கெட்டாக வரும். 4, இந்த மைனஸுக்கு பதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா if all minus are plus, அப்போ மைனஸுக்கு பதில் ப்ளஸ். அடுத்தது 1 வகுத்தல், வகுத்தல் டிவைட் தோ போட்டிருக்காங்க பாருங்கள், டிவிஷன் ஆர் மல்டிப்ளை 32. அடுத்தது பெருக்கல் இருக்குது. பெருக்கல் என்னென்னு எடுத்திருக்காங்க அப்படின்னா தோ பெருக்கல் எல்லாம் வகுத்தல், வகுத்தல் 2. அடுத்து கூட்டல், கூட்டல் என்னன்னு சொல்லியிருக்காங்க, கழித்தல்னு கொடுத்துருக்காங்க 10. நம்ம ஒரு ஒரு ப்ராக்கெட்டாக முடிச்சிருவோமா? ஃபர்ஸ்ட் இந்த ப்ராக்கெட் வகுத்தல் எடுத்தோம் அப்படின்னா 32 ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா 16. இங்கே 1 இருக்குது, 1ஐயும் 16ஐயும் பெருக்கணும்னா 16. அப்போ 4 கூட்டல் 16 மைனஸ் 10, 16 4 20, 20ல் 10 போயிடுச்சுன்னா 10. முதல்ல முடிஞ்சிச்சா? ரெண்டாவதுக்கு வருவோம். இதில் பாருங்கள், 7 வகுத்தல் அதே தான். வகுத்தலுக்கு என்ன சொன்னாங்க? பெருக்கல் 3, கழித்தல், கழித்தல் என்ன சொல்லியிருக்காங்க? கூட்டல்னு 8. பெருக்கல், பெருக்கல் என்ன சொல்லியிருக்காங்க? பெருக்கல் என்பது வகுத்தல், வகுத்தல் 4. அடுத்தது கழித்தல், கழித்தலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கழித்தல் என்பது கூட்டல், அப்போ கூட்டல் 7. அதை கரெக்டாக போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சுமா. அப்போ பாருங்கள், வகுத்தல் 8 வகுத்தல் 4 அப்படின்னா 2.
7 3 21. அப்போ 21 ப்ளஸ் 2 கடைசியாக ஒரு ப்ளஸ் 7, 21 2 23, 27 3 30. ஸோ முதல் ப்ராக்கெட்டுக்கு 10, ரெண்டாவது ப்ராக்கெட்டுக்கு 30. ரெண்டுத்துக்கு நடுவில் என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்க? வகுத்தல். வகுத்துடக்கூடாது. வகுத்தில் தான் அவங்க என்னென்னு மாற்றிருக்காங்கன்னா, வகுத்தல் என்பது பெருக்கல்னு மாற்றிருக்காங்க. அப்போ பெருக்கணும். 10ஐயும் 30ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 300. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 300. புரியுதா? கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஐடியா ரொம்ப சின்னது தான். நம்ம பார்த்த அதே போர்ட் மாஸ் தான். சரிங்களா? 13வது கேள்வி பாருங்கள். இது ஒரு சூப்பரான question. 14 p power 5 q power 3 by 2 p square q minus 12 p cube q power 4 by 3 q square. First cancel பண்ண முடிஞ்சால் பண்ணிவிடுங்க. 1 2 2 7 2 14 7. இந்த பி ஸ்கொயரில் பி பவர் 5 போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்கும் அப்படின்னா பி பவர் 3. இந்த கியூ கியூப்பில் ஒரு கியூ போயிடுச்சுன்னா பேலன்ஸ் கியூ ஸ்கொயர் மைனஸ் 1 3 3 4 3 12, அப்போ 4. அதே மாதிரி பாருங்கள், இங்கே பி கியூப் தனியாக தான் இருக்குது, அதனால் அப்படியே போட்டுக்கலாம். இந்த கியூ பவர் 4ல் கியூ ஸ்கொயர் போயிடுச்சுன்னா பேலன்ஸ் கியூ ஸ்கொயர். ஓரினம் இது பி கியூப் கியூ ஸ்கொயர், இதுவும் பி கியூப் கியூ ஸ்கொயர். அப்போ நம்பரை ப்ளஸ்ஸோ மைனஸோ என்ன இருக்கோ அப்படியே பண்ணலாம். 7ல் 4 போயிடுச்சுன்னா 3, இது ரெண்டும் காமனாக இருக்கிறதால அப்படியே வந்துடும். So 3 p cube q square option C. நம்ம தப்பு பண்ணுவோன்றதுக்கு தான் இங்கே பாருங்களேன், இந்த ஆப்ஷனை பாருங்களேன், இந்த 3யும் 3யும் கூட்டுருவோம், 2யும் 2யும் கூட்டுருவோன்ட்டு கொடுத்து வச்சிருக்காங்க பாருங்கள். அடுக்குறி விதிப்படி அந்த மாதிரி வராது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி. சரிங்களாமா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கேட்ட சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் 13 கேள்விகள் முடியுது. இன்னொரு 13 கேள்விகள் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.